ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் 18வது சர்க்கம் பார்க்க போகிறோம். இந்த சர்க்கத்தில் ஸ்ரீராமருடைய அவதாரம் ஆக போகுது. அஷ்டாதச சர்க்கக. ஸ்லோகம் 1. நிர்வ்ருத்தே து க்ரதோ தஸ்மின் ஹயமேதே மகாத்மனக பிரதிக்ருஹ்ய சுராபாகான் பிரதிஜக்முர்யதாகதம். தசரதரின் அஸ்வமேத யாகம் நிறைவடைந்ததும் தேவர்கள் எல்லோரும் தங்களுடைய பங்குகளை, அதாவது அவிர்பாகங்களை பெற்றுக்கொண்டு வந்தவாறே திரும்பி சென்றார்கள். ஸ்லோகம் 2. சமாப்த தீக்ஷா நியம பத்னி கண சமன்விதக பிரவிவேஷ புரிம் ராஜா சப்ருத்ய பலவாகனக. யாக தீட்சை கட்டுப்பாடுகள் முடிவடைந்ததும் மனைவியர், பணியாளர்கள், படைவீரர்கள், வாகனங்கள் புடைசூழ அயோத்தி நகரத்தை அடைந்தார் தசரதர். ஸ்லோகம் 3. யதார்ஹம் பூஜிதாஸ்தேன ராஞ்ஞா வை பிருதிவீஸ்வராः முதிதா பிரயயோர்தேசான் பிரணம்ய முனிபுங்கவம். மன்னரால் தகுதிக்கேற்றபடி மரியாதை செய்யப்பட்ட பிற நாட்டு அரசர்கள் முனிபுங்கவரை வணங்கி அகமகிழ்ச்சியுடன் தத்தம் நாடுகளுக்கு திரும்ப சென்றார்கள். ஸ்லோகம் 4. ஸ்ரீமதாம் கச்சதாம் தேஷாம் ஸ்வபுராணி புராத்ததக பலானி ராங்யாம் சுப்ராணி பிரகிருஷ்டானி சகாசிரே. நகரத்திற்கு திரும்பிச் செல்லும் மன்னருடைய வெற்றி திரு பொருந்திய படைகள் உள்ள மகிழ்வுடன் இருந்ததால் ஒளிவிட்டு பிரகாசித்தன. ஸ்லோகம் 5. கதேஷு பிருத்திவீஷேஷு ராஜா தசரதஸ்ததா பிரவிவேஷ புரிம் ஸ்ரீமான் புரஸ்கிருத்ய த்விஜோத்தமான். வெளிநாட்டு அரசர்கள் விடை பெற்று சென்றதும் அந்தண உத்தமர்களை முன்னிறுத்தி கொண்டு திருவளர் மன்னன் தசரதர் நகரத்திற்கு சென்றார். ஸ்லோகம் 6. சாந்தயா பிரயயோ சார்த்தம் ருஷ்யஸ்ருங்கः சுபூஜிதः அன்வீயமானோ ராஞ்ஞாத சானுயாத்ரேன தீமதா. நன்றாக கௌரவிக்கப்பட்ட ரிஷ்யஸ்ருங்கர் மனைவி சாந்தாவுடன் தன் நாட்டிற்கு சென்றார். அவருடன் சிறிது தூரம் சென்றுவிட்டு திரும்பினார் மேதாவியான மன்னர். ஸ்லோகம் 7. ஏவம் விஸ்ருஜ்ய தான் சர்வான் ராஜா சம்பூர்ண மானசக உவாச சுகிதஸ்தத்ர புத்ரோத்பத்திம் விசிந்தயன். இவ்வாறாக எல்லோரையும் அனுப்பி வைத்துவிட்டு புத்திரர்கள் பிறப்பை சிந்தித்து கொண்டு சுகமாக இருந்து வந்தார் தசரதர். ஸ்லோகம் 8, 9, 10. ததோ யஜ்ஞே சமாப்தே து ருதுனாம் ஷட் சமத்யயுः ததஸ்ய துவாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌ நக்ஷத்ரே தைவத்யே ஸ்வேஷ சம்ஸ்தேஷு பஞ்சஷு கிரகேஷு கர்க்கட்டே லக்னே வாக்பதாவிந்துனா சக प्रोद्यमाने ஜகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யா ஜனயத் ராமம் சர்வலக்ஷண சம்யுதம். யாகம் நிறைவடைந்து 6 ருதுக்கள் கடந்தன. 12வது மாதமாகிற பங்குனி மாதம் நவமி திதி புனர்வசு நட்சத்திரம் கூடிய நன்னாளில் 5 கோள்கள் உச்சத்தில் இருக்கும் வேளையில் கர்கட லக்னத்தில் சந்திரனும் பிரகஸ்பதியும் சேர்ந்து தோன்றும் நல்ல நேரத்தில் உலக நாயகரும் எல்லோராலும் வணங்கப்படுபவருமான எல்லா லட்சணங்களும் பொருந்தியவருமான ஸ்ரீராமனை கௌசல்யை பெற்றெடுத்தாள். ஸ்லோகம் 11. விஷ்ணோராதாம் மகாபாகம் புத்ரைமைக்ஷ்வாகவர்தனம் கௌசல்யா சுசுபேதேன புத்ரேணாமித தேஜசா. இக்ஷ்வாகு குலத்தை தொடர செய்பவரும் பெரும் பேறு பெற்றவரும் மகாவிஷ்ணுவின் சரிபாதியும் எல்லையில்லாத ஆன்ம ஒளி வீசுபவருமான அவரால் கௌசல்ய தேவி மிகவும் அழகாக விளங்கினாள். ஸ்லோகம் 12. யதா வரேண தேவானாமதிதிர்வஜ்ரபாணினா பரதோ நாம கைகேயாம் ஜங்யே சத்ய பராக்கிரமஹ. தேவர்களின் வரத்தினால் அன்னை அதிதி வஜ்ரபாணியாக இந்திரனை பெற்றதைப் போல கைகேயிக்கு சத்திய பராக்கிரமமான பரதன் என்பவன் பிறந்தான். ஸ்லோகம் 13. சாக்ஷாத் விஷ்ணு சதுர்பாக சர்வை சமுதிதோ குணைஹ அத லக்ஷ்மண சத்ருக்னௌ சுமித்ரா ஜனயன் சுதௌ. அவன் சாட்சாத் விஷ்ணுவின், அதாவது ராமனின் அம்சத்தில் கால் பங்கு, மொத்தத்தில் அரை கால் பங்கு எல்லா நற்குணங்களும் நிரம்பியவன். பின்னர் லட்சுமணன், சத்ருக்னன் என்ற இரு புதல்வர்களை சுமித்திரை பெற்றெடுத்தாள். ஸ்லோகம் 14. சர்வாஸ்திர குஷலோ வீரோ விஷ்ணோர் அர்த்த சமன்விதோ புஷ்யே ஜாதஸ்து பரதோ மீனலக்னே பிரசன்னதிஹி. வீரர்களான அவ்விருவரும் எல்லா விதமான அஸ்திரங்களை செலுத்துவதில் வல்லவர்கள். இருவரும் சேர்ந்து விஷ்ணுவின் அம்சத்தில் அரை பங்கு.
நல்லறிவுடைய பரதன் மீன லக்னம் பூஷ நட்சத்திரத்தில் பிறந்தான். ஸ்லோகம் 15. சார்பே ஜாதோ து சௌமித்ரி குளிரே அப்யுதிதே ரவோ ராம்யபுத்திர மகாத்மான சத்வாரோ ஜங்கிரே பிருதக். சுமித்ரையின் குழந்தைகள் ஆயில்ய நட்சத்திரம் கடக லக்னத்தில் சூரியன் உச்சத்தில் இருக்கும் போது பிறந்தார்கள். இவ்வாறாக மாமன்னரின் 4 புதல்வர்களும் தனித்தனி குணநலன்களோடு லட்சணங்களோடு விளங்கினார்கள். ஸ்லோகம் 16. குணவந்தோனுரூபாஷ ருச்யா புரோஷ்டபதோபமாக ஜகுக்கலம் ச கந்தர்வா நன்ருதுஷாப்சரோகணாக. அவர்கள் நால்வரும் காந்தியினால் பாத்திரபத நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி உத்திரட்டாதி ஒவ்வொன்றும் இரண்டிரண்டு தாரகை உடையது. அதுபோலும் நற்குணங்களும் அழகிய அங்கங்களும் பெற்றிருந்தார்கள். அவர்கள் பிறந்ததும் கந்தர்வர்கள் இனிய குரலில் பாடி வாழ்த்தினார்கள். அப்சரநங்கைகள் ஆடி கழித்தார்கள். ஸ்லோகம் 17. தேவதுந்துபயோ நேதுஹு புஷ்பவ்ருஷ்டிஷ காச்யுதா உத்சவஷ மகாநாசீத் அயோத்தியாயாம் ஜனாகுலக. தேவர்கள் பேரிகை முழங்கினார்கள். வானத்திலிருந்து மலர் மாறி பொழிந்தது. அயோத்தியில் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடினார்கள். நகரம் திருவிழா கோலம் பூண்டது. ஸ்லோகம் 18. ரத்யாஷ ஜன சம்பாதா நடனர்த்தக சங்குலாக காயானைஷ விராவின்யோ வாதனைஷ ததா பரைஹி. தேரோடும் வீதிகளில் ஜனக்கூட்டங்கள் நிறைந்தன. நடனமாடும் ஆண்களும் பெண்களும் நாட்டியமாடிக் கொண்டிருந்தார்கள். பாடகர்களும் வாத்தியம் வாசிப்போரும் கொட்டி முழக்கி பாடியதால் ஆகாயத்தில் சப்தம் நிறைந்தது. ஸ்லோகம் 19. வீரேஜூர் விபுலாஸ்தத்ர சர்வரத்ன சமன்விதாக பிரேதயாம்ச ததோ ராஜா சூதமாகத வந்தினாம். ஏராளமான நவரத்தினங்கள் அங்கே தரையில் சிதறி கிடந்தன. மன்னருக்கு மகன்கள் பிறந்துவிட்ட சந்தோஷத்தில் மக்கள் தம் செல்வத்தை வாரி வழங்கினார்கள். சூத மாகத வந்தி கணங்களுக்கு மன்னர் சன்மானங்களை அளித்தார். ஸ்லோகம் 20. பிராஹ்மணேப்யோ ததோ வித்தம் கோதானானி சகஸ்ரசக அதித்யேகாதசாகம் து நாமகர்ம ததா கரோத்.
பிராமணர்களுக்கு பணம், பசு, செல்வங்களை வாரி வழங்கினார். 11 நாட்கள் கழிந்ததும் குழந்தைகளுக்கு பெயரிடுதல், அதாவது நாமகரணம் என்ற சம்ஸ்காரத்தை செய்தார். ஸ்லோகம் 21, 22. ஜேஷ்டம் ராமம் மகாத்மானம் பரதம் கைகேயி சுதம் சௌமித்ரிம் லக்ஷணமிதி சத்ருக்னம் அபரம் ததா. மூத்தவனான மகாத்மாவுக்கு ராமன் என்றும், கைகேயியின் பிள்ளைக்கு பரதன் என்றும், சுமித்ரையின் பிள்ளைகளில் ஒருவனுக்கு லட்சுமணன் என்றும், மற்றவனுக்கு சத்ருக்னன் என்றும் மிக்க மகிழ்ச்சியுடன் வசிஷ்டர் பெயரிட்டார். நாமகரண சடங்கை முன்னிட்டு பிராமணர்களுக்கும் நாட்டு நகர மக்களுக்கும் நிறைவான உணவளித்தார் மன்னர். ஸ்லோகம் 23. அததாத் பிராஹ்மணானாம் ச ரத்னௌகம் அமிதம் பகு தேஷாம் ஜன்மா கிரியாதீனி சர்வகர்மாண்யகாரயதோ. பிராமணர்களுக்கு அளவில்லாத ரத்தின குவியல்களை தானம் செய்தார். குழந்தைகளுக்கு அவ்வக்காலங்களில் செய்ய வேண்டிய ஜாத கர்மா முதலான எல்லா கர்மாக்களையும் மன்னர் செய்வித்தார். ஸ்லோகம் 24. தேஷாம் கேதிரிவ ஜேஷ்டோ ராமோ ரதிகரப்பிதுः பபுவ பூய பூதானாம் ஸ்வயம்பூரிவ சம்மதக. அந்த நால்வரில் மூத்தவனான ராமன் குலப்பரம்பரையை வளர்க்கும் பதாகை போல் விளங்கி தந்தைக்கு மிக்க ஆனந்தத்தையும் கொடுத்தார். உலக பிராணிகளுக்கு தாந்தோன்றியான பிரம்மா எவ்வாறு மிகவும் வேண்டப்பட்டவரோ அவ்வாறே இவரும் மிகவும் நேசிக்கப்பட்டவரானார். ஸ்லோகம் 25. சர்வே வேதவித சூராக சர்வே லோகஹிதே ரதாः சர்வே ஞானோபசம்பன்னாக சர்வே சமுதிதா குணைஹி. நால்வரும் வேதங்களை கற்றறிந்தார்கள். இவர்கள் சூரர்கள், உலக மக்களின் நலனில் நோக்கமுடையவர்கள், ஞானம் நிறைந்து விளங்கினார்கள், எல்லா நற்குணங்களையும் பெற்றிருந்தார்கள். ஸ்லோகம் 26. தேஷாமபி மகா தேஜா ராம சத்ய பராக்கிரமக இஷ்ட சர்வஸ்ய லோகஸ்ய சசாங்க இவ நிர்மலக. அவர்களுள் ராமன் சத்திய பராக்கிரமமானவர், பேரொளி பொருந்தியவர், எல்லா மக்களுக்கும் பிரியமானவராக இருந்தார். ஸ்லோகம் 27. கஜஸ்கந்தே அஸ்வபிருஷ்டே ச ரதச்சர்யாசு சம்மதக தனுர்வேதே ச நிரத பித்ருசுஷ்ரூஷணே ரதக.
யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், தேர் ஓட்டுதல் முதலியவற்றில் ஈடான தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். வில் வித்தையை கற்பதிலும் தகப்பனாருக்கு பணிவிடை செய்வதிலும் முழு மூச்சுடன் ஈடுபட்டிருந்தார்கள். ஸ்லோகம் 28. பால்யாத் பிரப்ருதி சுஸ்னிக்தோ லக்ஷ்மணோ லக்ஷ்மி வர்தனக ராமஸ்ய லோக ராமஸ்ய பிராதுர்ஜேஷ்டைஷ்ய நித்யசக. மக்களால் பெரிதும் விரும்பப்படுபவரும் மூத்த சகோதரருமான ராமனுடன் சிறுவயது முதற்கொண்டே லட்சுமணன் மிகவும் நெருக்கமாக பழகி வந்தான். ஸ்லோகம் 29. சர்வப்ரியகரஸ்தஸ்ய ராமஸ்யாபி ஷரீரதக லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னோ பகி பிராண இவாபரக. அவனுக்கு தன் உடம்பை காட்டிலும் ராமனிடம் அதிக பிரீத்தி இருந்தது. அனைத்து செழுமைகளும் நிறைந்த லட்சுமணன் ராமனுக்கு சரீரத்திற்கு வெளியே உள்ள உயிர் போல் விளங்கினான். ஸ்லோகம் 30. ந ச தேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமஹ மிருஷ்டமன்னம் உபானீதம் அஷ்நாதி நஹி தம் வினா. அவன் இல்லாமல் புருஷோத்தமனான ராமன் உறங்குவதில்லை. தனக்கு கொடுக்கப்படும் உண்டிகளை அவன் இல்லாமல் சாப்பிடுவதும் இல்லை. ஸ்லோகம் 31. யதா ஹி ஹயமாரூடோ மிருகயாம் யாதி ராகவः ததைனம் பிருஷ்டதோ அப்யேதி சதனு பரிபாலயன். ராமன் காட்டில் வேட்டையாடுவதற்காக குதிரை மேல் ஏறி செல்லும் போதெல்லாம் கையில் வில்லேந்தி தமையனுக்கு உறுதுணையாக லட்சுமணனும் பின்தொடர்ந்து சென்றான். ஸ்லோகம் 32. பரதஸ்யாபி சத்ருக்னோ லக்ஷ்மணாவரஜோ ஹி சக பிராணை பிரியதரோ நித்யம் தஸ்ய சாசித் ததா பிரியக. லட்சுமணனுக்கு பிறகு பிறந்த சத்ருக்னன் பரதனிடம் அவ்வாறே மிகவும் பிரியமாக இருந்தான். உயிரை காட்டிலும் நேசித்து வந்த அவனிடம் பரதனுக்கும் பெரும் பாசம் இருந்தது. ஸ்லோகம் 33. ச சதுர்பிர்மகாபாகைஹ புத்ரை தசரதப்ரியைஹ பபுவ பரமப்ரீதோ தேவைரிவ பிதாமகஹ. மன்னர் தெய்வாம்சத்தோடு கூடியவர்களும் மிகவும் இஷ்டமானவர்களுமான நான்கு புத்திரர்களால் நான்கு திசைக்காவலர்களை அடைந்த பிதாமகரான பிரம்மாவைப் போல் மிகவும் திருப்தியடைந்தார். திசை பொறுப்புகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டதைப் போல் இவர்கள் அரச பொறுப்பை ஏற்று தமது பணியை தொடர்வார்கள் என்பதால். ஸ்லோகம் 34. தே யதா ஞான சம்பன்னா சர்வே சமுதிதா குணைஹ ஹ்ரீமந்த கீர்த்திமந்தஸ்ய சர்வஞா தீர்க்கதர்ஷினः. அவர்கள் நால்வரும் நல்லறிவு நிறைந்தவர்கள், நற்குணம் உடையவர்கள், அறம் அல்லாதவை செய்வதற்கு வெட்கம் உடையவர்கள், புகழ் பெற்றவர்கள், எல்லாம் அறிந்தவர்கள், தொலைநோக்கு உடையவர்கள். ஸ்லோகம் 35. தேஷாம் ஏவம் பிரபாவானாம் சர்வேஷாம் தீப்த தேஜசாம் பிதா தசரதோ ஹிருஷ்டோ பிரம்மாலோகாதிபோ யதா. இவ்வாறு எல்லா வகையிலும் சிறந்து விளங்கி சுடர்விட்டு பிரகாசிக்கும் புதல்வர்களைக் கண்டு உலக படைப்பாளியான பிரம்மாவைப் போல தந்தையான தசரதர் சந்தோஷமாக இருந்தார். ஸ்லோகம் 36. தேச்சாபி மனுஜவ்யாக்ரா வைதிகாத்யயனே ரதாः பித்ருசுஷ்ரூஷணரதா தனுர்வேதே ச நிஷ்டிதா. மனிதருள் புலி போன்று சிறந்தவர்களான அந்த நால்வரும் வேதங்களை கற்பதில் முனைப்புடன் இருந்தார்கள். தந்தைக்கு பணிவிடை செய்வதில் ஆர்வம் காட்டினார்கள். வில் வித்தையிலும் முன்னிலையில் நின்றார்கள். ஸ்லோகம் 37. அத ராஜா தசரதஸ்தேஷாம் தாரக்ரியாம் பிரதி சிந்தயாமாச தர்மாத்மா சோபாத்யாய சபாந்தவக. பிறகு ஒரு சமயம் தர்மாத்மாவான தசரதர் ஆச்சாரியர்கள் உறவினர்கள் கூடியிருக்கும் போது அவர்களின் குமாரர்களின் விவாகத்தை பற்றி பேசத் தொடங்கினார்கள். ஸ்லோகம் 38. தஸ்ய சிந்தயாமானஸ்ய மந்திரி மத்யே மகாத்மனக அப்யாகச்சன் மகாதேஜா விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி. அமைச்சர்களோடு இது பற்றி விவாதித்து கொண்டிருக்கும் போது மகா தேஜஸ்வியான மாமுனிவர் விஸ்வாமித்திரர் அங்கு வந்து சேர்ந்தார். ஸ்லோகம் 39. ச ராஞ்ஞோ தர்ஷனாகாங்ஷி துவாரத்யக்ஷானுவாச்சக சீக்கிரமாக்யாத மாம் பிராப்தம் கௌஷிகம் காதினசுதம். மன்னரை பார்க்க விரும்பிய அவர் வாயிற்காப்போர் தலைவனிடம் காதியின் மைந்தனும் கௌசிகனுமான நான் வந்திருக்கிறேன் என்று உடனே போய் சொல் என்று கூறினார். ஸ்லோகம் 40-41. தஸ்ருத்வா வச்சனம் திராசாத் ராஞ்ஞோ வேஷ்ம பிருதுத்ருவுகு சம்பிராந்த மனச சர்வே தேன வாக்கியேன சோதிதாः தே கத்வா ராஜபவனம் விஸ்வாமித்ரம் ருஷிம் ததா.
பிராப்தம் ஆவேதயாமாசுர் நிருபாயேக்ஷ்வாகவே ததா. இதை கேட்டதும் பயந்து போன அந்த காப்பாளர்கள் மன்னன் மாளிகைக்குள் விரைந்து ஓடினார்கள். அவருடைய அதிகார குரலினாலான சொற்களால் அச்சமடைந்த அவர்கள் சிந்தை கலங்கி மன்னர் சபையை அடைந்து மன்னரிடம் விஸ்வாமித்திர முனிவர் வந்திருப்பதை தெரிவித்தார்கள். ஸ்லோகம் 42. தேஷாம் தத்வச்சனம் ஸ்ருத்வா சபுரோதா சமாஹிதः பிரத்யுக்ஜகாம தம் ஹ்ருஷ்டோ பிராஹ்மணாமிவ வாசவः. அவர்கள் சொன்ன தகவலை கேட்டதும் தேவேந்திரன் தன் மாளிகைக்கு வந்து பிரம்மாவை வரவேற்பதைப் போல புரோகிதர்களுடன் விஸ்வாமித்திரரை எதிர்கொண்டு அழைக்க தசரதர் சென்றார். ஸ்லோகம் 43. ச திருஷ்ட்வா ஜ்வலிதம் தீப்த்யா தாபசம் சம்சிதவ்ரதம் பிரஹ்ருஷ்டவதனோ ராஜா ததோ அர்க்யம் உபஹாரயதோ. கடுமையான விரதங்களை அனுஷ்டிப்பவரும் நீண்ட காலமாக தவம் செய்பவரும் ஆன்ம ஒளியால் பிரகாசிப்பவருமான அவரை கண்டதும் மன்னர் முகமலர்ச்சியுடன் அர்க்யமளித்து உபசரித்தார். ஸ்லோகம் 44. ச ராஞ்ய பிரதிகிருஹ்யார்க்யம் சாஸ்திரதிருஷ்டேன கர்மணா குஷலம் சாவ்யயம் சைவ பர்யப்ருச்சன்னராதிபம். மன்னரால் சாஸ்திர முறைப்படி கொடுக்கப்பட்ட அர்க்கியத்தை பெற்றுக்கொண்ட அவர் மக்களின் நல்வாழ்வு, நாட்டு வளம் பற்றி மன்னரிடம் விசாரித்தார். ஸ்லோகம் 45. புரே கோஷே ஜனபதே பாந்தவேஷு சுஹ்ருத்சு ச குஷலம் கௌஷிகோ ராஞ்ய பர்யப்ருச்ச சுதார்மிகः. அறம் அறிந்தவரான கௌஷிகர் நாடு, கருவூலம், நகரம், உறவு, நட்பு ஆகியவற்றின் நலனை பற்றி கேட்டு அறிந்தார். ஸ்லோகம் 46. அபிதே சன்னதா சர்வே சாமந்தாரிபவோஜிதாः தெய்வம் ச மானுஷம் சாபி கர்ம தே சாத்வனுஷ்டிதம். உனக்கு கப்பம் செலுத்தும் சிற்றரசர்கள் எல்லோரும் அடங்கியிருக்கிறார்களா? பகைவர்கள் ஜெயிக்கப்பட்டார்களா? தேவ பூஜை, அதிதி பூஜை முதலியன நன்றாக அனுஷ்டிக்கப்படுகின்றனவா என்று விஸ்வாமித்திரர் வினவினார். ஸ்லோகம் 47. வசிஷ்டம் ச சமாகம்ய குஷலம் முனிபுங்கவः ருஷிம் ஷான்யான் யதான்யாயம் மகாபாகானுவாச்சக.
வசிஷ்ட முனிவரை சந்தித்து நலன் விசாரித்தார். பெரும் பாக்கியசாலிகளான மற்ற முனிவர்களையும் சந்தித்து தகுதிக்கு ஏற்றவாறு உரையாடினார். ஸ்லோகம் 48. ते सर्वे हृष्टमनस्तस्य राज्ञो நிவேசனம் விவிஷு பூஜிதாஸ்தத்ர நிஷேதுஷ யதார்ஹதः. பின்னர் அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தவர்களாய் சபா மண்டபத்தை அடைந்தார்கள். அங்கே வரவேற்கப்பட்டு தத்தமக்குரிய ஆசனங்களில் அமர்ந்தார்கள். ஸ்லோகம் 49. அத ஹிருஷ்டமனா ராஜா விஸ்வாமித்ரம் மகாமுனிம் உவாச்ச பரமோதாரோ ஹிருஷ்டஸ்தம் அபிபூஜயன். பிறகு மன மகிழ்ச்சியுடன் மகாவள்ளலாகிய மன்னர் விஸ்வாமித்திர முனிவரை புகழ்ந்து பின்வருமாறு கூறினார். ஸ்லோகம் 50, 51. யதாமிருதஸ்ய சம்பிராப்திர் யதா வர்ஷமனுதகே யதா சத்ருஷதாரேஷு புத்திரஜன்ம பிரஜஸ்ய ச பிரணஷ்டஸ்ய யதா லாபோ யதா ஹர்ஷோ மகோதயः ததைவாகமனம் மன்யே ஸ்வாகதம் தே மகாமுனே. வாருங்கள் முனிவரே, தண்ணீர் பஞ்சம் வாட்டிய நேரத்தில் பெருமழை பெய்தாற்போல், பிள்ளை பேறு இல்லாதவனுக்கு விதிப்படி மணந்து கொண்ட பத்தினிகளிடம் புதல்வர்கள் உண்டானார் போல, தொலைந்த பொருள் திரும்ப கிடைத்தாற் போல தங்கள் வரவை எண்ணுகிறேன். ஸ்லோகம் 52. கம் ச தே பரமம் காமம் கரோமி கிமு ஹர்ஷிதः பாத்திரபூதோசி மே பிரஹ்மன் திஷ்ட்யா பிராப்தோசி தார்மிக. தங்கள் விருப்பம் என்னவோ தெரிவியுங்கள், மிக்க மகிழ்ச்சியுடன் செய்து தருகிறேன். தார்மிகரே, என்னுடைய பெரும் அதிர்ஷ்டத்தின் காரணமாகத்தான் தாங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். ஸ்லோகம் 53, 54. அத்ய மே சபலம் ஜென்ம ஜீவிதம் ச சுஜீவிதம் பூர்வம் ராஜர்ஷி சப்தேன தபசாத்யோதித பிரபக பிரஹ்மர்ஷித்வம் அனுப்ராப்தக பூஜ்யோசி பகுதா மயா தத அத்புதமிதம் பிரஹ்மன் பவித்ரம் பரமம் மம. இப்போதுதான் என் ஜென்மம் பயனுடையதாயிற்று. அதாவது தாங்களே அடியனை நாடி வந்ததால் என் ஜென்மம் பயனுடையதாயிற்று. என் வாழ்க்கையும் நல்வாழ்க்கை ஆயிற்று. கடுமையான தவம் இயற்றி ராஜரிஷி என்ற பெரும் சிறப்பினை பெற்று தாங்கள் பிரம்மரிஷி என்ற பெரும் சிறப்பினையும் பின்னர் அடைந்தீர்கள். என்னால் மிகவும் உயர்ந்த முறையில் கௌரவிக்கத்தக்கவர் தாங்கள் என்பதை நான் நிச்சயமாக உணர்ந்துள்ளேன். ஆகவே தங்கள் வருகையை மிகவும் புனிதமானதாகவும் நற்சகுனமாகவும் கருதுகிறேன். ஸ்லோகம் 55.
சுபக்ஷேத்ரகதசாகம் தவ சந்தர்சனாத் பிரபோ ப்ரூஹி யத் பிரார்த்திதம் துப்யம் காரியமாகமனம் பிரதி.
தங்களை தரிசித்ததால் புண்ணிய க்ஷேத்திரத்தை அடைந்தவனாகிவிட்டேன். அளவில்லாத புண்ணியம் எனக்கு கிடைக்கப் போகிறது. தங்களின் இந்த விஜயம் எந்த காரியத்தின் பொருட்டு என்று கூறும்படி பிரார்த்திக்கிறேன். ஸ்லோகம் 56.
இச்சாம் அனுகிரூஹிதோகம் த்வதர்த்த பரிவ்ருத்தயே காரியஸ்ய ந விமர்சம் ச கந்துமர்ஹசி கௌஷிக.
தங்களுக்கு சேவை செய்து அதன் மூலம் தங்கள் அனுகிரகத்தை பெற விரும்புகிறேன். கௌசிகரே, வந்த காரியத்தை முடித்து கொள்ளாமல் தாங்கள் இங்கிருந்து செல்லக்கூடாது. ஸ்லோகம் 77.
கர்த்தா சாகமசேஷேன தைவதம் ஹி பவான் மம மம சாயமனுப்ராப்தோ மகானப்யுதயோ த்விஜ தாவகமனஜ கிருத்ஸ்னோ தர்மஷானுத்தமோ மம.
தாங்கள்தான் எனக்கு எல்லா தெய்வமும். நான் வெறுமை ஏவல் படி செயலாற்றுபவன். பெரியோரே, மிக பெரிய பேறு எனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை தங்கள் வருகையால் அறிகிறேன். தங்கள் விஜயத்தினால் நான் இதுவரை இயற்றிய தர்மங்களின் பயன் முழுவதும் கிடைத்துவிட்டது என்றே எண்ணுகிறேன். ஸ்லோகம் 58.
இதி ஹிருதய சுகம் நிஷம்ய வாக்கியம் ஸ்ருதிசுகமாத்மவதா வினீதமுக்தம் பிரதித குணயஷா குணைர்விசிஷ்டः பரமருஷி பரமம் ஜகாமஹர்ஷம்.
இவ்வாறு இந்திரிய நிக்கிரகமுடைய மன்னரால் பணிவுடன் கூறப்பட்ட மனதிற்கும் செவிக்கும் இதமானதுமான சொற்களை கேட்டு பார்ப்புகழும் குணமும் புகழும் படைத்த சமம் தமம் முதலான நியமங்களில் ஊன்றி திளைத்த உத்தமோத்தரமான முனிவர் மிகவும் ஆனந்தம் அடைந்தார். இவ்வாறாக இராமாயணத்தில் பாலகாண்டத்தில் 18வது சர்க்கம் முடிவடைகிறது.
ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கே ஜெய்.